வணக்கம் நண்பர்களே, புதிதாக மாந்திரீகம் பழகிறவங்க வந்து இந்த சூட்சும ரகசியத்தை வந்து தெரிஞ்சுக்கங்க. ஏன்னா நிறைய பேர் வந்து என்கிட்ட என்ன கேட்டிருந்தாங்கன்னா, ஐயா நான் மாந்திரீக தொழில் செய்கிறேன், தொழில் வந்து நல்லா போயிட்டு இருந்துச்சு, இப்போ வந்து வருமானமே வரமாட்டேங்குது, என்னை யாரோ கட்டிட்டாங்க, என்னோடய தேவதை வந்து கட்டிட்டாங்க, இப்படி நிறைய பேர் கேட்டிருந்தாங்க. உங்களையும் சரி உங்களோட தேவதையும் சரி எப்பொழுதுமே கட்ட முடியாத அளவுக்கு சில சூட்சும ரகசியமெல்லாம் இருக்குது, சரிங்களா? அதை வந்து நான் யூடியூப்பில் வந்து வெளிப்படையாக சொல்ல விரும்பலை. அது நேரில் வாங்க, கண்டிப்பாக நான் சொல்லிக் கொடுக்குறேன். அது போல் நம்ம செஞ்சோம் அப்படின்னோம்னா நம்மளையும் சரி நம்மளோட தேவதையும் சரி யாருமே வந்து கட்ட முடியாது, எப்பொழுதுமே கட்ட முடியாது. மாந்திரீகம் பழகிறவங்க இது எல்லாருமே தெரிஞ்சு வச்சுக்கோங்க. ஏன்னா யார் வேண்டுமானாலும் மாந்திரீகம் பழகலாம். ஆனால் நம்ம காலத்துக்கும் நிலச்சி நிற்கணும் அப்படின்னா இந்த ரகசியமெல்லாம் தெரிஞ்சால் மட்டும்தான் நம்ம காலத்துக்கும் நிலச்சி நிற்க முடியும். இல்லை அப்படின்னோம்னா நம்மளை வந்து கட்டிடுவாங்க. அப்போது நம்ம எந்த தொழில் செஞ்சாலும் அது பலிக்காது, தோல்வி ஆயிரும். இந்த ரகசியமெல்லாம் தெரிஞ்சுட்டு நீங்கள் மாந்திரீகத்தில் இறங்குங்க. இல்லைன்னா உங்களுடைய குருநாதர்கிட்ட போய் கேளுங்க, கேட்டு இதெல்லாம் தெரிஞ்சுக்கங்க. அப்படி இல்லைன்னா நீங்கள் என்கிட்ட ஃபோன் பண்ணி கேளுங்க, கண்டிப்பாக நான் சொல்கிறேன். மாந்திரீகத்தில் எந்த ஒரு டவுட் இருந்தாலும் சரி எனக்கு நீங்கள் ஃபோன் பண்ணி கேளுங்க, கண்டிப்பாக இதுக்குண்டான முழு விளக்கத்தையும் நான் சொல்கிறேன். அது நேரில் வாங்க, ஏன்னா ஃபோனில் சொல்கிறது அவ்வளோ நல்லா இருக்காது. நேரில் வந்து செய்து காட்டினா மட்டும்தான் உங்களுக்கு வந்து புரியும். இந்த வீடியோ வந்து பிடிச்சிருந்தா எல்லாத்துக்கும் ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். மேலும் அடுத்தடுத்து நல்ல வீடியோ நான் போடுறேன். நன்றிங்க.